A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ் ஏரியாவில் வந்து திருக்குறள் பற்றி என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் டாப்பிக்லேயே வந்து அஞ்சு வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆறாவது வீடியோ, சரிங்களா? உங்களுக்கு அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உலக உயிர்கள் எல்லாம் யாரை கை கூப்பி வணங்கும் அப்படின்னு சொல்லி கே கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, உயிர்களை கொல்லாத புலால் உண்ணாத மாந்தரை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அறிவுடையார் நட்பு எதை போன்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, வளர்ப்பிறை போன்றது. அறிவுடையார் நட்பு வந்து வளர்ப்பிறை போன்றது. அடுத்து பாருங்கள். வள்ளுவனை பெற்றால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் வந்து ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்து பாருங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளின்படி தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அவையில் முந்தியிருக்க செய்தல், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க. காலத்தினால் செய்த நன்றியை வள்ளுவர் எவ்வாறு காட்டுகிறார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, உலகத்தை விட பெரியது. அடுத்து பாருங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி என திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அவை அறிந்து முந்தியிருப்ப செயல். இப்போ தான் பார்த்தோம், அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருப்பாருங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதை குறிப்பிடுகிறதுனா அவையில் முந்தியிருப்ப செயல். அடுத்து பாருங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீத்தார் இறைவன் அடி சேராதர் இக்குறளில் பயின்று வரும் அணி வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏகதேச உருவக அணி. அடுத்து பாருங்க. அருளோடும் அன்போடும் வாரா பொருளை என்ன செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, புரளவிடல். அடுத்து பாருங்க. கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, விலங்கு. அடுத்து பாருங்க. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி என்னும் திருக்குறளில் தந்தை மகனுக்கு செய்யும் கடமையாக குறிப்பிடுவது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கற்றவர் சபையில் முந்தி இருக்க செய்தல். இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மூணு டைம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க. திருக்குறள் உரையாசிரியர்கள் முதலாமாவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, மணக்குடவர்.
அடுத்து பாருங்கள், திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் வந்து எத்தனைன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத் சாரி முப்பத்தி எட்டு. அடுத்து பாருங்க, தாளாண்மை இல்லாதவன் என்று திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி விடாமுயற்சி இல்லாதவன். அடுத்து பாருங்க, தவ வேடம் பூண்டு கொண்டு மனதை அடக்கும் வலிமை இல்லாமல் தவத்திற்கு புறம்பான அவச்செயல்களை செய்யும் மத வேடதாரிகளின் செயலை வள்ளுவர் என்ற உவமைகளால் விளக்குகிறார். இது கூற்றில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று புதர் மறைந்து வெட்டுவான் புல் சிமிழ்ந்தற்று. இந்த ரெண்டு உமையை வச்சு சொல்கிறாரு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, ஊழி பெயரினும் தாம் பெயரா சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார் என்னும் குறட்பாவில் ஊழி என்பதன் பொருள் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஊழின்னா வந்து உலகம். அடுத்து பாருங்க, கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இக்குறட்பாவில் காய் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகின்றார்? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கடுஞ்சொல். அடுத்து பாருங்க, பொறுத்தல் இறைப்பினை என்றும் டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட திருக்குறள் வாழ்க்கையில் பிறர் செய்யும் தவறுகளை என்ன செய்ய வேண்டுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிறர் தவறுகளை பொறுத்தல், பிறர் தவறுகளை மறத்தல், இது ரெண்டுமே வந்து வரும். அடுத்து பாருங்க, செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது வந்து யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அழுக்காறு. அடுத்து பாருங்க, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தளிர் தற்று இத்தொடரில் பயின்று வரும் அணி யாதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இல் பொருள் உவமை அணி. அடுத்து பாருங்க, பிறனில் விளைவாடினத்து எவை நான்கு தீங்காகாது இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிறனில் வாழை வடினத்து எவை நான்கு நீங்காது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பகை, பாவம், அச்சம், பழி. அடுத்து பாருங்க, உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பிறப்பு. அடுத்து பாருங்க, முயற்சி திருவினையாக்கும் என்றவர் வந்து திருவள்ளுவர். அடுத்து பாருங்க, திருக்குறளின் பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். அடுத்து பாருங்க, மன்னனின் குற்றமான இயல்பு எதுவென்று திருக்குறள் கூறுகிறது? என்னென்னு பார்த்தீங்கன்னா வேண்டாத முகழ்ச்சி, பொய்யான மனம், கஞ்சத்தன்மை, இது மூணு மூன்றும்.
அடுத்து பாருங்கள், தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். அடுத்து பாருங்கள், திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர். அடுத்து பாருங்கள், திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஒடுக்கமுடைமை. மற்றதெல்லாம் பாருங்கள். அடுத்து பாருங்கள், தேசியம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாரா பாரதி குறிப்பிடும் நூல் வந்து ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்து பாருங்கள், திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். அவர் தான் பார்த்தீங்கன்னா திருக்குறள் முதன் முதலாக வந்து பதிப்பித்து தஞ்சையில் வந்து வெளியிட்டிருப்பார். அவர் வந்து யாருடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. மலையத்துவசன் அவருடைய மகன் தான் பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முப்பத்தி எட்டு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கொஷின்ஸ் வந்து பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா பார்ட் சிக்ஸ் வீடியோ, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம நெக்ஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.